Welcome to V L K SAMAYAL. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டு ஈரல் செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கால் கிலோ ஆட்டு ஈரல் வாங்கி சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ குக்கரில் வந்து ஈரலை வேக வச்சுக்கலாம். குக்கரில் வந்து ஈரல் சேர்த்துட்டோம். இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மூணு விசில் விட்டுக்கலாம். பாதி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். குக்கரில் வந்து மூணு விசில் விட்டு இறக்கிட்டோம் ஈரலை. இப்போ வந்து நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னரோட வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஈரல் வந்து திறந்து பார்க்கலாம். விசில் நின்றுடுச்சு. ஈரல் வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதங்குது, அதில் சேர்த்துக்கலாம். ஈரல் வந்து தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். ஈரல் வந்து சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் தான் வந்து நிறைய சேர்க்கணும் ஈரலுக்கு.
தண்ணியெலாம் நல்லா சுண்டி பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் முக்கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சோம்பு மிளகும் போட்டு வறுத்து அரைச்ச மிளகுத்தூள் அது. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்துவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆட்டு ஈரல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதத்தெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.